வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான அழகான பூக்கோலம் பார்க்கலாம். ஃப்ளவர் கோலங்க, ரொம்ப ஈஸி, டக்குன்னு போட்டுடலாம். பார்க்குறக்கு அழகாக இருந்ததுங்க. எங்கள் வீட்டு வாசலில் பார்க்கும்போது லட்சணமாக அம்சமாக இருந்தது. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கோலம் பிடிக்கும்னு நான் நம்புகிறேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ஈஸி ஃப்ளவர் கோலம் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். உங்களுக்கு அப்படி பிடிச்சதுன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் என்னோட இந்த ஈஸி கலர் கோலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய அழகான கோலங்கள், ஈஸியான கோலங்கள் வருங்க இந்த சேனலில். அப்புறம் என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். அதுலேயும் கோலங்கள் நிறைய கோலங்கள் கொடுத்துருக்குறேன். எல்லாமே ஓரளவுக்கு அழகாக தான் இருக்குங்க. என்னோடய சுவை சிக்ஸ் சேனலையும் பாருங்கள். அது சமையல் சேனலுங்க. அதில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் கொடுத்துருக்குறேன். அந்த சேனலும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த 3 சேனலுமே பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.